கருணாகரா, போன முறையும் இந்த சிகப்பு முகமுடிய நான் தான் உயிரோடு பிடித்து கொன்றேன். அது விஷயமாக உனக்கு என் மீது வருத்தம் இருப்பதை நான் அறிவேன். அதனால தான் இந்த முறை நீ இவனை பிடிக்க வேண்டும் என்று நான் பேசாமல் இருந்தேன். நான் கொன்ற அந்த கரிகாலன் எப்படி மீண்டும் உயிர் பெற்று எழுந்து வந்தான் என்று எனக்கு இன்னமும் புரியவில்லை என்றான் மதிமாறன். அதற்கு ஒரே ஒரு வாய்ப்பு தான் இருக்கிறது. அவனை நீங்கள் முழுமையாக கொல்லாமல் விட்டிருக்க வேண்டும். அதனால தான் அவன் இன்னமும் உயிரோடு திரிகிறான். பயல் எப்படியோ உயிர் பிழைத்து விட்டான். அவனது மறுபிறப்பு எனக்குத்தான் பெரும் மின்னலை தருகிறது. மக்கள் வேறு அவனை சாகா வரம் பெற்ற மாயாவி என்று கொண்டாடத் துவங்கிவிட்டார்கள். என்ன நண்பர்களே, முழு கதையும் கேட்கணுமா? Ragasiya Theevu என்ற கதையை முழுசா கேளுங்க. அதற்கான லிங்கை வந்து நான் கமெண்ட் பாக்ஸில் நான் மென்ஷன் பண்ணுறேன். அதை கிளிக் பண்ணி முழு கதையை கேளுங்க. கேட்டுட்டு கமெண்ட் பாக்ஸில் இந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டு தான் நீங்கள் வந்து அந்த கதையை கேட்டிங்களான்றதை மென்ஷன் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.